அனில் அம்பானியின் ரூபாய் 1120 கோடி மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்திருக்கிறது அமலாக்கத்துறை. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், விவரங்கள் என்ன?
வணக்கம். அனில் அம்பானியின் சொத்துக்கள் தற்போது அமலாக்கத்துறையினரால் முடக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 10,117 கோடி ரூபாய் இணைப்பு செய்யப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரிலையன்ஸ் அனில் அம்பானியின் குழுமத்தின் மீது அமலாக்கத்துறை முக்கிய நடவடிக்கை எடுத்திருக்கிறது. Reliance Home Finance Limited, Reliance Commercial Finance Limited, Yes Bank மோசடி வழக்குடன் தொடர்பாக 1120 கோடி மதிப்பிலான 18க்கும் மேற்பட்ட சொத்துக்கள், நிலையான வைப்புத் தொகைகள், வங்கி இருப்புகள் மற்றும் பட்டியலிடப்படாத முதலீடுகளில் உள்ள பங்குகளை தற்காலிகமாக இணைத்திருப்பதாக இந்த தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இணைப்பு சொத்துக்களில் ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் நிறுவனத்தின் 7 சொத்துக்கள், ரிலையன்ஸ் பவர் லிமிடெட்டின் 2 சொத்துக்கள், ரிலையன்ஸ் வேல்யூ சர்வீஸ் பிரைவேட் லிமிடெடின் 9 சொத்துக்கள், மேலும் பல துணை நிறுவனங்கள், பிக்சட் டெபாசிட்டுகள் மற்றும் அன்கோட்டட் இன்வெஸ்ட்மெண்ட் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. முன்னதாக RCM, RCFL, RHFL போன்ற வழக்குகளில் 8,997 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கியிருந்தது. இதன் மூலம் மொத்தம் குழும இணைப்பு தொகை 10,117 கோடி ரூபாய் உயர்ந்திருப்பதாக அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த அமலாக்கத்துறை விசாரணையில் ரிலையன்ஸ் குழும நிறுவனங்கள் பொது நிதியை வட்டமிட்டு துறையில் மாற்றி பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் கண்டறியப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2017 முதல் 2019 காலப்பகுதிகளில் காலகட்டங்களில் யெஸ் பேங்க் மற்றும் RHFL 2,965 கோடி ரூபாய் மற்றும் RCFL 2,000 கோடி ரூபாய் முதலீடு செய்திருந்தது. பின்னர் இவை செயலற்ற முதலீடாகவும் மாறியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. செபி விதிகளிலும் ரிலையன்ஸ் நிப்பான் மியூச்சுவல் ஃபண்ட் நேரடியாக அனில் அம்பானி குழும நிதி நிறுவனம் முதலீடு செய்ய முடியாத நிலையில் அந்த நிதி யெஸ் பேங்க் வழியாக நிறுவனங்கள் சென்றதாகவும் கண்டறியப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே சிபிஐ வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் தற்போது அமலாக்கத்துறையும் கையில் எடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த கிட்டத்தட்ட மொத்தமாக இதுவரைக்கும் மட்டுமே 10,117 கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே 8,000 கோடி ரூபாய் முதலீடு 8,000 சொத்துக்கள் முடக்கியிருந்த நிலையில் தற்போது 1,127 கோடி ரூபாய் மொத்தமாக 10,117 கோடி ரூபாய் முடக்கியிருப்பதாக அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர்.